நேற்றைய முன்தினம் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டது சமூக வலைதளங்களில் பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. இந்நிலையில் மன்னார்குடி திமுக நகர செயலாளர் கணேசன் என்பவர் உதயநிதி ஸ்டாலினை கலாய்க்கும் விதமாக உதயண்ணா உதயண்ணா என விதவிதமாக கோஷம் போட்டு கலாய்த்த வீடியோவை எதிர்த்தரப்புகள் பகிர்ந்து வருகின்றனர். மேலும் திராவிட மாடல் ஆட்சி சமூக நீதி ஆட்சி என வாய்கிழிய பேசும் முதல்வர் ஸ்டாலின் தன்னுடைய மகனுக்கு அவசர அவசரமாக துணை முதல்வர் பதவி கொடுப்பதுதான் சமூக நீதி ஆட்சி என்றும் அமைச்சராக கூட தகுதியில்லாத உதயநிதி தற்போது துணை முதல்வராக பொறுப்பேற்றுள்ளார் என்றால் சனாதன ஒழிப்பு குறித்து பேச உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கிறது என எதிர்த்தரப்புகள் கேள்வி எழுப்பி வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனை தவிர மற்ற திமுக அமைச்சர்கள் ஒருவர் கூட சுயமரியாதை இல்லை என்றும் குறிப்பாக திமுக அமைச்சர்கள் அத்தனை பேரும் ஸ்டாலின் வீட்டு கொத்தடிமைகள் போல் செயல்பட்டு வருவதாக Savukku Shankar கலாய்த்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்கியது மட்டுமில்லாமல் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் மீண்டும் அமைச்சர் பதவி கொடுத்து முதல்வர் ஸ்டாலின் அதிகார துஷ்பிரயோகம் செய்து வருவதாக திமுக ஆதரவு பத்திரிகையாளர்களை கடுமையாக விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.